Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா சொல்வதை ஒரு நாலு நிமிடம் மட்டும் கேள் என் செல்லமே. நிச்சயமாக அடுத்த நாலு மணி நேரத்தில் நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, அது எல்லாம் இந்த நொடியிலிருந்து ஆரம்பமாகிவிட்டது. உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிந்து போய்விட்ட முடிந்து போகப் போகிறது என் செல்லமே. அறிவிலையும் சரி, திறமையிலும் சரி, நீ யாருக்குமே சளைத்தவன் கிடையாது. உன்னுடைய பாரத்தையும் சரி, பாவத்தையும் சரி, நானே சுமக்கு சுமக்கிறேன். கவலைகள் எல்லாம் மறக்கிற உனக்கு சந்தோஷத்தால் உன்னை நிறைக்க நிறை நிரப்பப் போகிறேன் என் செல்லமே. உன் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறப் போகிறது இன்னும் சற்று நான்கு மணி நேரத்தில். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் கொடுத்து உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சிப்படுத்தப் போகிறேன். இனி உனக்கு வெற்றிகள் குவியப் போகிறது. கஷ்டமோ சந்தோஷமோ இங்கு யாருக்குமே நிரந்தரமில்லை. எல்லாமே உன்னை எப்படி பார்க்காம உன்னை தேடி வந்ததோ அதே போலத்தான் உனக்கே தெரியாமல் உன்னை விட்டு விலகிவிடும். உன்னை எதிர்மறையாக சிந்திக்க வைக்கின்ற எந்தவித விளைவுக்கும் நீ நேர்மறையாக மட்டும் பதில் சொல். உன்னை பயன்படுத்துக உன்னை பயப்படுத்துகிற விஷயத்தை கீழே போட்டு அமுக்கிற அளவுக்கு நீ என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உன்னை சூழ்ந்து சூழ்ந்திருக்கிற ஏமாற்றமும் வஞ்சகமும் துரோகமும் ஏழ்மையும் இன்னும் பலவற்றிலிருந்து நீ வளவர வெளிவர வேண்டும் என்று நினைக்கின்றாய். உனக்கு கவலையை கொடுக்கிற எந்த விஷயமானாலும் இந்த சாய்பாபாவின் பாதத்தில் போட்டுவிடு என் செல்லமே. அதை நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்க்கையில் எவ்வளவு எத்தனை போராட்டங்கள், உன் மனதினாலும் சரி வாழ்க்கையிலும் எத்தனை போராட்டங்கள், எத்தனை தவிப்புகள், எத்தனை பேச்சுக்கள். இந்த வயசிலேயே நீ எவ்வளவோ அனுபவித்து விட்டாய். நீ கண்ணீர் விட்டதெல்லாம் போதும், கவலைப்பட்டதெல்லாம் போதும். உன்னை அவமானப்படுத்தி கொண்டவர்கள் மத்தியில் உன்னை தலை நிமிர்த்தி நிற்க வைப்பேன். உன் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து செய்வதறியாமல் திகைத்து கொண்டிருக்கிறாய். கையில் இருக்கிற எல்லா வசி எல்லாவற்றையும் இழந்து கஷ்டத்தோடையும் கவலையோடையும் உள்ள குபரலோடையும் உருப்படியாக வாழ வேண்டிய வாழ்க்கையை இழந்துட்டோமே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். கவலைப்பட வேண்டாம். உன்னை சுற்றி உள்ளவர்களால் வஞ்சிக்கப்பட்டு பரிதவிப்போட இருக்கிற உன்னை விடுவிக்கிறதுக்காகத்தான் இன்றைக்கு உன்னிடத்தில் நான் வந்திருக்கிறேன். புலம்ப வேண்டாம் என் செல்லமே. அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கான பாதுகாப்பில் உன்னுடன் துணையாக இருக்கிறேன். உன் நினைவிலும் நான், உன் நித்திரையிலும் நான், உன் கற்பனையிலும் நான், உன் கனவிலும் நான். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு ஏன் செல்லமே கலக்கம்?
பிரச்சனைகளை எல்லாம் எப்படி சமாளிக்கப் போகிறோம், எப்படி எதை செயல்படுத்துவது, அவர்களுக்கு இவர்களுக்கு என்ன பதில் சொல்வது, இது நடக்குமா அல்லது இது நடந்து விடுமா, இது நடக்காமல் போய்விடுமா, அப்படி இப்படி என்று ஏன் குழப்பமான மனநிலையில் இருந்து கொண்டிருக்கிறாய்? தெளிவான மனதுடன் நல்லபடியாக நன்மையாக நடக்கட்டும், நடக்கும் சாயப்பா என்று என்னிடத்தில் முறையிட்டு எல்லாவற்றையும் என் பாதத்தில் கொட்டிவிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். என்னை மனதார ஒரு ஒரு நொடி நினைத்து விடு என் செல்லமே. நிச்சயமாக எந்த இடத்தில் இருந்தாலும் உன்னை பாதுகாக்க நான் ஓடோடி வருவேன். நீ ஒரு வைரக்கல், நீ வைரமாக ஒளி வீசவே இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் பலத்தையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன் அல்லவா? பிரச்சனைகளை சந்திக்காமல் வாழ நினைப்பவன் வாழ்வே வாழவே தகுதியற்றவனாகிறான். நீ முழு மனதுடன் சிரிக்கும் போது மட்டுமே மின்னலை போல அனைத்து இருளும் மறைகிறோம் இருளும் மறைந்து விடுகிறது. நல்லது நினைக்காமல் போனாலும் கூட பரவாயில்லை, ஆனால் யாருக்கும் கெடுதல் நினைக்கவே மனதார கூட நினைக்கக்கூடாது. அதுவே இப்பிறவியில் ஆற்றும் பெரும் புண்ணியம். ஆகவே அனைத்துமே காரணமில்லாமல் தாமதமாகின்றது என்று உன் மனது நினைக்கின்றது எனக்கு புரிகிறது. நான் சொல்வது சரிதானே? அனைத்தும் காரணத்துடன் தான் தாமதமாகின்றது என்று இறைவன் நமக்கு சில நேரங்களில் உணர்த்தி விடுகின்றான். உன்னை சில நாட்களாகவே நான் உன்னை கவனித்துக் கொண்டுதான் வருகிறேன். பாசம் பாசம் என ஏங்கி அந்த மாயையில் சிக்கி உருக்குலைந்து விட்டாய். உண்மையான பாசத்திற்காக நீ ஏங்கும் ஏக்கத்தை காண என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. இது ஒரு பொய்யான மாயை நிறைந்த உலகம் என் செல்லமே. எத்தனையோ வழிகளில் உனக்கு நான் அறிவுறுத்து விட்டேன். ஆனால் நீயோ என்னிடத்தில் வந்து திரும்ப திரும்ப அந்த மாய வலையில் சிக்கிக்கொண்டு வெளியேற முடியாமல் தவிக்கிறேனே சாயப்பா என்று என்னிடத்தில் புலம்புகிறாய். இப்போது நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன், கவனமாக கேள். உனக்கான நலனை விரும்பும் அனைத்து உறவுகளாக, அதாவது தாயாக, தந்தையாக, சகோதரனாக, உற்ற தோழனாக உன் சாயப்பா நான் இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் இன்னொருவனை இன்னொருவரான பாசத்திற்காக ஏங்குகிறாய் என்றுதான் எனக்கும் புரியவில்லை. உனக்குள் இருக்கும் எனக்காக ஏங்கு. ஆம் செல்லமே, நீ ஏங்கத் தொடங்கும் போதே அது தெரிந்து உன் அருகில் நான் வந்து விடுவேன். நீ உயிராக இருக்கும் நினைக்கும் உன் சாயப்பாவாக நான் இருக்கிறேன் அல்லவா? நீ எப்படி இருக்க வேண்டும் என்று நீயே முடிவெடுத்து விட்டாய் அல்லவா? அதையே பின்பற்று. நீ எதற்கும் கலங்க தேவையே இல்லை.
என்னிடத்தில் ஒன்றை மட்டும் கேட்டுக்கொண்டு காத்து காத்து கொண்டிருக்கிறாய் நீண்ட நாட்களாக. நாட்கள் கடந்து கொண்டே இருந்தாலும் சாயப்பா இருக்கிறார், சாயப்பா செய்து முடிப்பார் என்று என் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருப்பதை நான் வீணாக்க மாட்டேன். நிச்சயமாக இந்த சாயப்பா நடத்தி வைப்பேன். நீ வாழும் வாழ்க்கையை அர்த்தம் உள்ளதாக வாழ வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய், அது நிச்சயமாக நடக்கும். இன்று இருளாக இருந்த உன் வாழ்விற்கான ஒளியையும் இனிப்போடு இனிப்பான செய்தியையும் கொண்டு வந்திருக்கிறேன். இனி நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய தருணம். உன்னை வீழ்த்த பயன்படும் மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தான். மனதை மட்டும் தெளிவாக வைத்துக்கொள். யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. பிறகு உன் வாழ்க்கையில் புதிய மாறுதல்களுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். புதிய வாழ்க்கைக்கு என் அன்பும் பாசமும் அருளும் என்றும் உண்டு. வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொள். உன்னை தேடி நல்ல செய்தி வரும். உனக்கான நேரம் துவங்கிவிட்டது என் செல்லமே. அதற்கான நிவர்த்தியை நிச்சயமாக உனக்கு நான் செய்து கொண்டுதான் வருகிறேன். உன் கோரிக்கைகளை என்றுமே நான் நிராகரித்தது கிடையாது. உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சங்களை அழித்துவிடு. நான் உனக்கு நிழலாக இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் பயப்படுறாய்? பயப்படவே கூடாது. நிச்சயமாக உனக்கான நான் பக்கபலமாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். நிச்சயமாக உனக்கு நான் நல்லதொரு வழி வகுப்பேன் என் செல்லமே. நான் சொல்வதை நான்கு நிமிடம் கேளு என்று சொன்னேன். ஆனால் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்ட என் செல்ல பிள்ளைக்கு இன்னும் சற்று நான்கு மணி நேரத்தில் நல்லது நடக்கும் என் செல்லமே. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என் செல் என் செல்ல மகளின் ஆசையை தீர்த்து வைப்பதுதானே என்னுடைய வேலை. முதலில் பயத்தை தூக்கி எறி, மகிழ்ச்சியாக இரு, நிம்மதியாக இரு. இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.